டேய் பத்தியா சட்டசபையில் மாசுடா கெத்துடா தலைவர் ரியாக்ஷன் பார்த்தியா இல்லையா, அங்கே அவங்க பண்ணதை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி இந்த கொத்தடிமைகளாம் வந்து கோவிட்டு இருக்கானுங்க ஐடிவிங்க. இன்னைக்கு என்னடா நடந்தது அப்படின்னா, சட்டசபை அதாவது வந்து பட்ஜெட் கூட்டத்தொடரினுடைய முதல் பாதியாக பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து இந்த மாதம் தொடங்க போது அதனுடைய ஒரு பாதியாக வந்து ஆளுநர் உரையுடன் இன்னைக்கு சட்டசபை வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இதில் என்னடா மேட்ரு அப்படின்னா, ஆளுநர் எந்திரிச்சு போகிறதும் அந்த உரையை ஒரு வாசிக்காமல் ஓடுறதும் இது வந்து புதுசாக நடக்கிறதில்ல, வழக்கமாக வந்து சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இதில் என்னடா குற்றம் கண்டுபிடிச்சுட்டீங்க அப்படின்னா, இந்த சட்டசபை கூட்டத்துக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவரும் எடப்பாடியார் அவர்களும் வந்திருந்தார். ஸோ இந்த பக்கம் வந்து ஆளுங்கட்சி திமுகவினுடைய முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்களும் வந்திருந்தார். ஸோ அப்போது இந்த ஆளுநர் வெளிநடப்பு செய்யும் போது வந்து எங்கள் தலைவர் கொடுத்த ரியாக்ஷனை பார்த்தியா, அப்போ அப்படியே அங்கே பாரு அவங்க கொடுத்த ரியாக்ஷனை பார்த்தீங்களா, இதாண்டா எங்கள் தலைவர் மாசுடா கெத்துடா அப்படின்ற மாதிரி சில மக்குகள் சொல்லிட்டு இருக்கு. ஸோ என்னடா அப்படின்னு பார்க்கும்போது ஆளுநர் வந்து இவங்க கொடுத்த உரையெல்லாம் வந்து மதிக்கல, அதனால் அதை படிக்கல. வழக்கம்போல வந்து திமுகவினுடைய ஒரு துதியாகத்தான் இருக்க போகுது அப்படின்றது அவருக்கே தெரியும். அதனால் வந்து டீசெண்டாக இதில் ஒரு கருத்து முரண்பாடு இருக்குது, என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டாப்ல. ஸோ உடனே வந்து சபாநாயகர் அந்த உரையை தமிழில் படிக்க ஆரம்பித்தார். சபாநாயகர் வந்து ஆளுநருக்கு டைரக்டாக வந்து ஆன்சரும் பண்ணாப்ல. ஸோ அதனால் வந்து செம்ம கடுப்பாகி அவர் வெளியே போயிட்டாரு, எந்திரிச்சு போயிட்டாரு. ஸோ அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, அதாவது ஆளுநர் வந்து உரைக்கு முன்னாடி பின்னாடியே வந்து தேசிய கீதம் போடணும்னு சொன்னால், ஆனால் வந்து அதை போடலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இது எல்லாமே வழக்கமாக நடக்கிறது தாங்க. அதுவும் போக ஆளுநரோட உரையில எந்த ஒரு புதிய திட்டங்களும் இல்லாத, உப்பு சப்பு இல்லாத, ஒன்றுத்துக்குமே இல்லாத குப்பை அப்படின்னு எடப்பாடியார் அவர்கள் தெள்ள தெளிவாக வந்து சொல்லி விட்டாங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறானுங்க அப்படின்னா, எங்கள் தலைவர் மாசு கெத்து அப்படின்றாங்களே, டேய் எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து கருப்பு பலூன்லாம் விட்டிங்க, அப்புறம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மோடி வரும்போது கருப்பு கொடை கூட உங்களுக்கு கிடைக்கலையாடா, அது வெள்ளை கொடை பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்களே, நீங்களாம் வந்து கெத்து மாசை பற்றி பேசுறீங்களாடா அப்படின்னு பொதுமக்கள் கேட்குறாங்க. அதாவது வந்து அவை மரியாதை அப்படின்னு ஒன்று இருக்குது, அந்த அவையில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த இடத்துல வந்து எடப்பாடியார் அவர்கள் ஒரு ஆளுநருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுத்தாங்க. ஸோ இவ்வளோ நீங்கள் ஆளுநரை வந்து நாங்கள் வெளியேற்றிட்டோம், செம்ம கெத்து மாசு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஏன் வந்து நீங்கள் பிஜேபி வரும்போது, அதாவது மோடி அவர்கள் வரும்போது நீங்கள் வெள்ளை கொடை பிடிச்சிங்க, கருப்பு கொடை பிடிச்சா அதாவது சிக்கலில் சிக்கிப்போமோ அப்படின்றதுனால தானே வெள்ளை கொடை பிடிச்சிங்க. உலகத்திலேயே வந்து எந்த ஒரு தலைவருக்குமே வெள்ளை கொடை பிடிச்சிருக்க மாட்டாங்கயா, நீங்கள் மட்டும் தான் அதில் 1ஆம் நம்பர் ஃபஸ்ட் ரேங்க் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இதை பற்றிலாம் பேசுறது அப்படின்றது பச்சை குழந்தை கூட தெரியும் நீங்கள் எவ்வளோ பெரிய காமெடி பீஸ் டம்மி பீஸ் அப்படின்றது. இதை பற்றி அதிகமாக பேச வேண்டிய அவசியமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் முடிச்சுக்கிறேன். போடுறது கிளம்புறது நான் சதீஷ். பா.